நண்பர்கள் அனைவருக்கும் பசுமை வணக்கம்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்ம ஒவ்வொன்றும் பாரம்பரிய ரகங்கள் தான் எல்லாமே ஒவ்வொரு வருஷம் நட்டு நம்ம அதை எது நம்ம வயலுக்கு வந்து மேட்ச் ஆகுதோ அதை தொடர்ச்சியாக நம்ம பயிர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோங்க. அதனால வருஷம் வருஷம் நம்ம கருப்பு கவுனி நட்டுட்டு இருக்கிறோம். இந்த கருப்பு கவுனிக்கு நம்ம இது வரைக்கும் எந்த பராமரிப்பும் செய்யலைங்க. இப்போ தான் களை எடுக்கிறோம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டு வந்து மானம் கருகிட்டு மழை பெஞ்சிட்டு இருக்க முடியுங்க. இந்த பொரியான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பார பல்கலைக்கழக ரகத்துல எல்லாம் உழுவும். அதே மாதிரி பாரம்பரிய ரகத்துலையும் வருங்க. அது கண்டிப்பாக அது வந்திருக்குது. நம்ம அதுக்கு இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். இது என்னன்னாங்க, நம்ம காங்கேயம் ஒன் லிக்விடுங்க. என்னுடைய பயன்பாட்டிற்காக நான் கண்டுபிடிச்சதுங்க, அவ்வளோதான். இது வந்து இப்போ நம்ம இதுக்கு வந்து ஸ்ப்ரே கொடுக்குறோங்க. ஏன்னா இதில் நம்ம நிறைய இலைதழைகள்லாம் கலந்துருக்கிறோம். இது நம்ம ஸ்ப்ரே பண்ணையில நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அந்த பூச்சியெல்லாம் இறந்துருதுங்க. பூச்சி இறந்துருது, அதோட தாக்கம் நீங்கிருதுங்க. பார்த்தீங்கன்னா பயிர் பச்சை கட்டியும் வருது. பச்சைன்னா செயற்கை பச்சை வராதுங்க. நம்ம அதுக்கு பயிர்களுக்கு உண்டான இயல்பான என்ன பச்சையமோ அந்த பச்சையம் இயற்கையாகவே வந்துடுதுங்க. இதுதான் இதில் உள்ள ஸ்பெஷலுங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க என்னுடைய பயன்பாட்டிற்காக நான் கண்டுபிடிச்சதுங்க. அதனால இதை தான் நம்ம தொடர்ச்சியாக நம்ம பயிர் பயிர்களுக்கெல்லாம் கொடுத்து நல்ல விளைச்சல் எடுக்கிறோம். ஏன்னா இது நல்ல ரிசல்ட் கொடுக்குதுங்க. ஏன்னா இது நான் அனுபவபூர்வமாக உணர்ந்தேங்க. ஆய்வு ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் வந்து வெளியில மக்களுக்கு சொன்னேங்க. அதனால இப்போ நம்ம வந்து ஆதாரத்தோட தான் நம்ம காமிக்கிறோம். எதுவும் பொய்யான தகவல் எந்த இடத்துலையும் சொல்லலைங்க. இதைத்தான் வந்து ஒரு சிலர் எங்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு இதுதான் சயோனா பாக்டீரியா, சாணி பாசி கரைசல் அப்படின்னு சொல்லி எல்லாம் யூடியூப்ல போட்டாங்க. அதுக்கான விளக்கப்பதிவு இப்போ இந்த ரெண்டு நாளா மல்லிகா மேடம் அதை உருவாக்குனவங்க கண்டுபிடிச்சவங்க மல்லிகா மேடம் வந்து தெளிவான பதிவு அதுல போட்டிருக்காங்க. விவசாயிகளே ஏமாறாதீங்க, சாணா பாசின்னு சொல்லி தயவு செஞ்சு வாங்கி ஏமாறாதீங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவும் போடுறோம். நம்ம உண்மைத்தன்மையோட விளக்குறோம். ஏன்னா இது வரைக்கும் நான் சொன்னதுக்கு விவசாயிகள் நம்ப மாட்டேன்னாங்க. இன்னைக்கு வந்து இந்த இந்த கருத்து வந்து நான் வெளியில கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ அது வந்து அந்த அந்த சயோனா பாக்டீரியா அப்படின்னு உருவாக்குன அந்த ரிசர்ச் பண்ண அந்த மல்லிகா மேடமே வந்து அவங்க வந்து இந்த ரெண்டு நாளா ஒரு பதிவு போட்டிருக்காங்க. எப்படின்னா, சாணி கரைச்சுட்டா வர்றது அந்த சாணி பாசி வந்து சயோனா பாக்டீரியா கிடையாது. விவசாயிகளே தெளிவா புரிஞ்சுக்குங்க. அது வந்து லேப்ல வந்து ஆய்வு பண்ணி பிரிச்சு எடுக்கணும்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. எல்லா வயல்லையும் வரும் சயோனா பாக்டீரியா. அதோட தன்மை தரம் என்னன்னு ஆய்வு பண்ணா மட்டும்தான் தெரியும். அது மாதிரி அவங்க தெளிவான விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. இந்த புரிதல் தான் நான் முதல்லயே விவசாயிகளுக்கு சொன்னேன். அது யாரும் ஏத்துக்கல. உண்மை ஊமையா நிற்கும், பொய் தலைவிரிச்சாடும். அந்த கான்செப்ட் தான் இப்ப நடந்ததுங்க. அதனால நிறைய விவசாயிகள் என்னையும் கூப்பிட்டு கேட்டாங்க, ஏங்க ரிசல்ட் வரல அப்படின்னாங்க. கண்டிப்பா அது ரிசல்ட் வராதுங்க. அதுல வந்து வேற வகையான பாக்டீரியா இருக்கும். கண்டிப்பா நூறு பர்சன்ட் சயோனா பாக்டீரியா கிடையாது. ஏன் நான் இதை வந்து அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னா, நான் லேபுக்கு கொண்டு போனதுனால நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நான் லேப்ல கொண்டு போய் யூனிவர்சிட்டியில் கொண்டு போய் டெஸ்ட்டு கொடுத்ததுனால அவங்க வந்து எனக்கு புரிதல் ஏற்படுத்தினாங்க. ஏன்னா இது சயோனா பாக்டீரியா, நீங்கள் பேர் எந்த இதுக்குமே பாக்டீரியாவுக்கு நீங்கள் பேர் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி தெளிவுபடுத்தினாங்க. அதனால நம்மளுடைய ப்ராடக்ட் நான் என்ன இதுல இருந்து உற்பத்தி பண்ணணும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதுக்கு பேர் வச்சோம், காங்கேயம் ஒன் லிக்விடுன்னு. அதனால விவசாயிகள் வந்து புரிதலோட விவசாயம் பண்ணுங்க, தெளிவா பண்ணுங்க. எங்கேயும் போய் யாரையும் பார்த்து ஏமாந்துராதீங்க. எங்கேயும் சை சயோனா பாக்டீரியா சாணி பாசி கரைசல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு வாங்கி ஏமாறாதீங்க. ஏன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு இருபது ஃபோன் இருக்குங்க. எல்லா விவசாயிகள் கூப்பிட்டு நான் வாங்கி ஏமாந்துட்டுங்க, எனக்கு ரிசல்ட் வரல அப்படின்னாங்க. கண்டிப்பா அது வந்து மக்க வைக்கும், ஆனா அதனுடைய பயிர் வளர்ச்சி கொடுக்குமா கொடுக்காதான்லாம் தெரியாதுங்க. அதனால விவசாயிகளே தெளிவா பார்த்து பயன்படுத்துங்க. இப்ப நம்ம பயிருக்கெல்லாம் காமிப்போங்க, அது எப்படி நம்ம அதை ஸ்ப்ரே பண்றோம், அந்த பயிரோட தரம் என்ன, அந்த பூச்சி தாக்குதல் என்ன அப்படிங்கிறத நம்ம காமிப்போங்க, பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இது நல்ல ரிசல்ட் கொடுக்குதுங்க. ஏன்னா இதை இது மாதிரி நான் பயன்படுத்தினதுனால தான் நான் வெளியில விவசாயிகளுக்கு நான் கொடுக்கறத ஆரம்பிச்சேன். ஏன்னா நீங்க இதை பயன்படுத்தி பாருங்க, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேங்க. ஏன்னா நம்ம எந்த இடத்துலையுமே பொய்யான தகவல் யாருக்குமே சொல்றது இல்லைங்க. நம்ம வந்து உண்மைத்தன்மையோட பயணிக்கணும். ஏன்னா நானும் ஒரு விவசாயி. ஏன்னா விவசாய குடும்பத்திலிருந்து நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுல விவசாயம் இன்னைக்கு நட்டமா லாபமாங்கிறத அந்த விவசாயம் செய்யறவங்களுக்கு தான் தெரியும். சும்மா அது கார்பரேட்டுக்காரனாட்டு நம்ம கடந்து போறவங்க வந்து அது பொய்யான தகவல் நம்ம சொல்ல மாட்டாங்க, உண்மையை தான் நம்ம சொல்லுவோம். அதனால நம்ம சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக தான் இப்போ நம்ம இந்த தெளிவான ஒரு விளக்கப்பதிவு வீடியோ மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதான் பாருங்க, நம்ம பாரம்பரிய ரகம். இந்த பாரம்பரிய ரகத்துல பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி நட்டுருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா அந்த பொரியான்னு சொல்லக்கூடிய அந்த தாக்கம் இதை பாருங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த தாக்கம் உளுந்துருக்குதுங்க, சரிங்களா? இந்த பயிர் பூரா இந்த இலையை பூரா அப்படியே சுருட்டி பிடிச்சிருக்கு. சுருட்டி பிடிச்சிருக்கிறதுனால அந்த பச்சையத்தை வந்து அது உறிஞ்சிருதுங்க. இதா இதுலயும் பாருங்க, இதா உங்களுக்கு தெரியும். இந்த பச்சையத்தை பூரா உறிஞ்சிருச்சுங்க. இதா இதுல வந்து ஒண்ணுமே இல்லை. இதுல பாத்தீங்கன்னா உள்ள அந்த புழு இருக்குங்க, இதா பாருங்க. அதனால இதுக்கு நம்ம இப்ப நம்ம ஸ்ப்ரே கொடுக்குறோம். இந்த இந்த வகையான இது வந்து இதுதான் நான் சொன்னாங்க. ஏன்னா இது வந்து வெயில்ல வச்சு நான் சோலார் ட்ரையர்ல வச்சு தான் இந்த இதை வந்து ரெடி பண்ணேன். அதனாலதான் நான் சொன்னேங்க, இது வந்து வெயில்லையும் நீங்க ஸ்ப்ரே பண்ணலாம், வெயில்ல பண்ணா தான் நல்ல ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதா பாருங்க, இந்த இடத்துலயுமே எல்லாமே உங்களுக்கே தெரியும். இதா பாருங்க, இதுலயுமே எல்லாமே இதா பாருங்க, இதா அப்படி இங்க எல்லாம் சுருட்டி பிடிச்சதா அப்படியே சுருட்டி பிடிச்சிருக்குங்க. இதுக்கெல்லாம் நம்ம இது மாதிரி ஸ்ப்ரே வெய்ய நேரத்துல நம்ம கொடுக்கல இதனுடைய பாக்டீரியானுடைய ஒளிச்சேர்க்கை வந்து நல்லா கிடைக்குதுங்க. என்ன பாக்டீரியா அந்த வெயிலுக்கு நல்லா பெருகுதுங்க. அந்த பெருகிறனாலதான் இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குதுன்னு நான் இதை சொன்னாங்க. இதை இதை வச்சு தான் வந்து யூடியூப்ல வந்து இது ஒளிச்சேர்க்கை பாக்டீரியா, இது வந்து வெயில்ல நீங்க வைங்க, மூடி போட வேண்டாம் அப்படின்லாம் சொல்லி மக்களை ஏமாத்துனாங்க. விவசாயிகளே இனியும் ஏமாறாதீங்க, தயவு செஞ்சு புரிதல் இல்லாம நீங்க எங்கேயும் போய் வாங்காதீங்க. ஏன்னா நான் தெள்ள தெளிவா சொல்றேன், ஒரு முறைக்கு பல முறை சொல்றேன், விவசாயிகளே ஏமாறாதீங்க. சாணிப்பாசி கரைசல்னு அதுதான் சயோனா பாக்டீரியான்னு ஏமாத்துறாங்க. அதனால உண்மைத்தன்மை தெளிவுபடுத்துங்க, தெளிவுபடுத்திக்கிட்டு தான் நீங்க பயன்படுத்தணும். ஏன்னா மல்லிகா மேடம் திரும்ப திரும்ப அழுத்தம் திருத்தமா ரெண்டு நாளா பதிவு போட்டாங்க. அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாவே நீங்க தெரியும், உங்களுக்கு தெரியும் நீங்க ஏமாந்துருக்கீங்களா இல்ல ஏமாற்றப்பட்டீங்களா அப்படிங்கிறது உங்களுக்கே ஒரு புரிதலோட வரும். அதனால இனிமேல் தயவு செஞ்சு எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. என்ன சயோனா பாக்டீரியாங்கிறது எல்லா வயலையுமே வளரும்னு மேடம் சொன்னாங்க, அது உண்மைங்க. அதுக்கு அதுக்கு உதாரணம் தான் இதான் வருங்க. நம்ம நெல் வயல்ல பாத்தீங்கன்னா அந்த பச்சையும் பாசி அப்படியே வந்திருக்குங்க. இந்த பாசி தான் இந்த இதுங்க நம்ம எல்லா இடத்துலையுமே நம்ம சொல்றோம், இதுதான் உண்மைங்க. நம்ம வயல்ல பாத்தீங்கன்னாவே தெரியும், நம்ம எந்த இடத்துலையும் பொய் சொல்லிங்க யாருக்குமே. என்ன அது ரெகுலரா நான் பயன்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு ஏழாண்டு கால தேடல தான் அதை பயன்படுத்தினா இதோட பத்து வருஷம் ஆகி போச்சுங்க. அதனால அதோட உண்மைத்தன்மையை நான் உங்களுக்கு விளக்குறேன். பொய்யான தகவல் எந்த இடத்துலையும் நான் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா ஒரு விவசாயிக்கு விவசாயி நண்பனா இருக்கணும். விவசாயியை வந்து ஏமாத்துற கார்பரேட்டுக்காரனா நம்ம மாறிடக்கூடாதுங்க. அதுக்காகத்தான் தெள்ள தெளிவா இந்த பதிவு சொல்றேங்க. அதனால விவசாயிகளே புரிதலோட விவசாயம் பண்ணுங்க. யாரும் யாருக்கும் பயிற்சி கொடுக்க முடியாது, ஆலோசனை மட்டும்தான் கொடுக்க முடியும். அதனால உங்களோட மண் ஒரு தன்மையா இருக்கும், என்னோட மண் ஒரு தன்மையா இருக்கும். அந்தந்த மண்ணுக்கு தகுந்த மாதிரி தான் விளைச்சல் கூடும் குறையும். அதனால இதை நான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன். ஏன்னா நம்ம நம்ம வயலிலேயே எல்லா வகையான பாக்டீரியாக்களும் இருக்குது. அதுக்கு வந்து இது ஒன்னே போதும் அப்படின்னு ஒரு சிலர்லாம் ஏமாத்துறாங்க இத்தனை நாளா விவசாயிகளை. இந்த சாணி பாசி இது ஒன்னே போதும், ஜீவாமிர்தம் தேவையில்லை, அமிர்த கரைசல் தேவையில்லை, பஞ்சகவிய தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஏமாத்துனாங்க. இது அத்தனையும் விவசாயிகளே ஏமாற்றப்பட்டிருக்கீங்க. நீங்க ஏமாந்து ஏமாற்றப்பட்டிருக்கீங்க, ஏமாந்தும் இருக்கீங்க. அதனால இனிமேலாவது விழிப்புணர்வோட நீங்க வந்து விவசாயம் பண்ணுங்க. தயவு செஞ்சு பொய்யான தகவலை வந்து நிறைய பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால புரிதலோட நீங்க பயன்படுத்துங்க. ஏன்னா அவங்க சொன்னாங்க, நம்ம பக்கத்தோட்டத்துக்காரர் சொன்னாங்க, நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி யாரு சொல்றாங்கன்னு நீங்க வந்து நம்பி தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. ஏன்னா ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா நீங்க வந்து அதை தெளிவா ஆய்வு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்க வந்து அதை பயன்படுத்தணும். சும்மா ஒருத்தர் பயிற்சி கொடுக்குறாங்கன்னு போய் நீங்க பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு வந்தீங்கன்னா அதுக்கு வந்து யாரும் பொறுப்பாக முடியாது. அது காரணம் உங்ககிட்ட புரிதல் இல்லாம நீங்க ஏமாந்துருக்கீங்கன்னு தான் சொல்றேன். நீங்க ஏமாற்றப்பட்டிருக்கீங்க, ஏமாந்துட்டீங்க, இவ்வளவுதான் விஷயம். அதனால ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். தயவு செஞ்சு அது மக்க வைக்கக்கூடிய பொருளுங்க. அதனால வந்து நீங்க வந்து ஏமாறாதீங்க, இனிமேல் எங்கேயும் வாங்கி ஏமாந்துடாதீங்க. அதனால தெள்ள தெளிவா சொல்லிக்கிறேன், சயோனா பாக்டீரியாங்கிறது வேற, சாணி பாசிங்கிறது வேறங்க. அதனால இனிமேல் விவசாயிகளே நீங்க புரிதல் இல்லாம பயன்படுத்தாதீங்க. அதனால நம்மளுடைய நோக்கம் என்னவோ அந்த நோக்கத்தை நம்ம சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்யணுங்க. நம்மளுடைய நோக்கமே இயற்கை விவசாயத்துக்கு உள்ள வரணும். அந்த இயற்கை விவசாயத்துல நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய நோக்கம். அதனால நாட்டு மாடே தேவையில்லை அப்படின்லாம் சொல்றாங்க, அது நூறு பர்சன்ட் தவறான கருத்து. நாட்டு மாடு இல்லாம என்னைக்குமே விவசாயம் செய்ய முடியாது.
நாட்டு மாடு கம்பல்சரி வேணும். ஏன்னா நீங்கள் ஜீவாமிர்தம் செய்யணும், அமிர்த கரைசல் செய்யணும், பஞ்சகவி செய்யணும். அதனால இது எல்லாமே கம்பல்சரி. நுண்ணுயிரிக்கான உணவு நம்ம கொடுத்தே தீரணும். அதனால வந்து இயற்கை விவசாயம் செய்யறோம்னா கம்பல்சரி நாட்டு மாடு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இயற்கை விவசாயத்துல ஜெயிக்க முடியும். நம்மளுடைய நோக்கமே எல்லாத்துக்கும் நஞ்சில்லாத உணவு கொடுக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் நம்மளுடைய நோக்கம். அந்த நோக்கத்தை நம்ம தலையாய கடமையை எடுத்து முன்னெடுத்து செல்றோங்க. அதனால எல்லாருமே இயற்கை விவசாயத்துக்குள்ள வாங்க, எல்லாத்துக்கும் நஞ்சில்லாத உணவுகளை உற்பத்தி பண்ணி கொடுங்க, எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. அதனால நம்ம இயற்கை விவசாயத்தை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்வோங்க. நன்றிங்க.